Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஹோலி அன்று வரக்கூடிய சந்திர கிரகணத்தினால பயங்கரமான ஆபத்தானது ஏற்பட போகுது. அதே சமயம் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமும் உண்டாக போகுது. எந்த ராசிக்காரங்களுக்கு பணம் மேலே யார் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டோடு இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பணமழையா இல்லை கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஹோலி அன்று வரக்கூடிய முதல் சந்திர கிரகண நாளுடையதை வந்து பார்த்துடலாம். அதாவது எந்த நாளில் வரும் அப்படிங்கிற தாள்களை வந்து பார்த்துடலாம். ஹோலி பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் பல்கோண மாத பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படும். இந்த மதத்தில் கொண்டாடப்படக்கூடிய முக்கிய பண்டிகையில் இதுவும் ஒன்று. அதே போல் இந்த பண்டிகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியர்களால் பெரும்பாலான இடங்களில் கொண்டாடப்படும். இதை காமுனி தகனம் என்று, டோலி கத்வம் என்று கூறுவாங்க. ஜாதி மத வேறுபாடு இன்றி நாடு முழுவதும் இந்த ஹோலி பண்டிகையானது உற்சாகமாக கொண்டாடப்படும். இந்தியா மட்டும் இல்லாமல் நாடு முழுவதும் எல்லாராலையும் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இந்த பண்டிகை அன்பு, நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஒவ்வொருவர் அவங்க அவங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களுக்கேற்ப வண்ணங்களை தெரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இந்த நாளை வந்து கழிக்கிறாங்க. இதுதான் ஹோலியோடைய சிறப்பு. இந்த ஆண்டு ஹோலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் 25 அன்று வர இருக்கு. பஞ்சாங்கத்தின்படி ஹோலி அன்று சந்திர கிரகணமும் இந்த ஆண்டு ஏற்பட போகுது. ஆமாங்க, 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃபர்ஸ்ட் கிரகணங்க, அதாவது ஃபர்ஸ்ட் நடைபெறக்கூடிய சந்திர கிரகணங்க. மார்ச் 25ஆம் தேதி காலையில் 10:23 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 3:02 மணி வரையும் சந்திர கிரகணமானது நிகழப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலாக இந்த சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நடைபெறுவது காணப்படாது. எனவே இதனுடைய சூத காலமும் இந்தியாவில் செல்லாது. அதே சமயம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுமார் 100 ஆண்டுகளுக்கு பிறகு ஹோலி அன்று சந்திர கிரகணம் நடைபெறுது. இதனால் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி வரக்கூடிய நாட்கள் கிடைக்க போகுது. அதே சமயம் சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஹோலி அன்று சந்திர கிரகணம் நடைபெறுவதனால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வானத்தில் நடக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வாக இந்த கிரகணம் கருதப்பட்டாலும் இந்த கிரகணம் நடைபெறுவதனால பயங்கரமான ஆபத்துக்கள் வந்து ஏற்படும். அதனால் அந்த ஆபத்துக்கள் என்ன, பணமழை என்ன அப்படிங்கிறத அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு கரெக்டாக அதற்கேற்ப நடந்துக்கணும். ஸோ மார்ச் 25ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம், சாரி சந்திர கிரகணம், கவனமாக இருங்க.
ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பணமழை கிடைக்கும் அப்படிங்கிற பலனை வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய முதல் சந்திர கிரகணத்தின் காரணமாக நிறைய சுப பலன்களை உங்கள் வாழ்க்கையில் பெற போறீங்க. மெயினாக உங்களுக்கு எதில் சுப பலன் அதிகமாக கிடைக்க போகுதுன்னா ஆதாயத்தில் தாங்க கிடைக்க போகுது. அது என்ன ஆதாயம்னா நிதி ஆதாயம் தாங்க. திடீர் நிதி ஆதாயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே சமயம் பரம்பரை சொத்தெல்லாம் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நீங்களே மீட்க முடியும். எந்த தடையும் இல்லாமல் பரம்பரை சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம்லாம் இருக்குதுன்னா அந்த பணம்லாம் இப்போ உங்களோட கைக்கு வந்து திரும்ப கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய சான்ஸு. இந்த நேரத்தில் சக்தியும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். அதன் காரணமாக நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா வேலைகளும் தடையில்லாமல் ஜெயமாகும். மெயினாக இந்த டைம் வந்து நீங்கள் வந்து மெயினாக வந்து தொழில் வந்து தொடங்கணுங்க. ஏன் இத்தனை மெயின் நான் சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு உச்சக்கட்டமான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் எது பண்ணாலும் அது உங்களுக்கு ஜெயமாகும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த நேரம் மெயின் மெயின் அப்படிங்கிறத இவ்வளோ நேரம் சொல்கிறேன். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சக்தியும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் போது சொல்லவே தேவையில்லைங்க, எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். அதனால் மேஷராசிக்காரங்க புதுசாக தொழில் தொடங்குங்க, நல்லதே நடக்கும். நிறைய பேர் கிரகணங்கிறது ஆபத்து அப்படின்ட்டு நாம் சொல்லுவோம். ஆபத்து தான், ஆனால் ஒரு சில நேரம் அது நடைபெறக்கூடிய அந்த இதை பொறுத்து நமக்கு பணமளவு உண்டு. அதில் உங்கள் ராசிக்கு இப்போ பணமளவு உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த அதிர்ஷ்டத்தை இனி மிஸ் பண்ணிடாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். துலா ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான அதிர்ஷ்டத்தை வந்து வாங்க தெரிஞ்சுக்கலாம். துலா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சமூகத்தில் தாங்க இனி உங்களுக்கு பயங்கரமான மாற்றமானது ஏற்பட போகுது. ஆமாங்க, சமூகத்தில் உங்களுக்குன்னு நற்பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இனி உயரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் நிலம், வாகனம் இது மாதிரி பொருட்கள் வாங்கணுங்கிறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு இந்த முதல் சந்திர கிரகணத்துக்கு பிறகு நிறைய கிடைக்க போகுது. தொழில் வாழ்க்கையில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பதவி உயர்வு அல்லது பாராட்டுக்கள்லாம் இனி தானாக கிடைக்க போகுது. வணிக நிலைமைகள் மெயினாக வந்து உங்களுக்கு வலுவாக மாறப்போகுது. நிதிநிலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சொல்ல முடியாத அளவுக்கு மேம்படும். பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாக அதிகரிக்கும். சொத்துக்களால் உங்களுக்கு நிதி லாபம் கிடைக்கும். அதனால் சொத்துக்கள் வாங்குறத வாங்குங்க, சொத்துக்களை விற்கிறதா இருந்தால் வீயுங்க. ஸோ சொத்துக்கள் சம்மந்தமாக எது வேணாலும் பண்ணுங்க. அதெல்லாம் நீங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு நிதி லாபம் கிடைக்கும். ஆக மொத்தம் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த முதல் சந்திர கிரகணம் பல வாய்ப்புகளை வந்து கொடுக்க போகுது. எல்லா வாய்ப்புகளையும் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறது தான் உங்கள் புத்திசாலித்தனம். அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் பணமழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பம்ல பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்க.
கும்பராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. அதாவது நோட் பண்ணுறேன்னா சொல்கிறேன், அதை நோட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த முதல் சந்திர கிரகணத்தினால உங்களோட லைஃப்பில் தொழில் வியாபாரம் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ஆளுமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய மேம்படும். அதே சமயம் நிதி நிலையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மாற்றம் ஏற்படும். பல வழிகளில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழிகள் கிடைக்கும். அந்த வழிப்படி போனீங்கன்னா சம்பாதிக்கவும் முடியும். கூட்டாளி வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் வியாபாரத்தில் லாபமானது நிறைய உண்டு. தொழிலில் கூட புதிய வெற்றிகள் உங்களுக்கு கெட்டும். வசதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த கிரகணம் உங்களுக்கு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டமானது இனி உருவாக போகுது. மேலும் இந்த ஹோலி நாளில் சந்திர கிரகணத்தோடு மீனத்தில் சூரியன், ராகு மற்றும் சந்திரன் இணையறது ஏற்படும். இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை காரணமாக கிரகண யோகமானது உருவாகுது. இந்த யோகம் ஜோதிட சாஸ்திரத்தில் அசுபமாக கருதப்படுகிறது. இந்நிலையில ஹோலி நாளில் இந்த கிரகண யோகம் இருக்கிறது. சில ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும், நிதி இழப்பு ஏற்பட வாய்ப்பிருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த ராசிக்காரங்க யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவ்வளோ நேரம் 3 ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்ததா எந்த 2 ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை இப்பயே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருந்தால் கூட இருக்கலாம். அதனால் உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்கிறதா இருந்தால் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பழைய நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சட்ட சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகாரிகளோடு மோதல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய நேரம் தான் இந்த கிரகண நேரம். நீங்கள் சும்மா போனால் கூட உங்களை விடாத கிரகணம் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம் இது. வீட்டு பிரச்சனைகள்லாம் கவலையை தரும். அதனால் வீட்டு பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. செறிவு இல்லாமல் பிறர் கையால் ஏமாற்றப்பட அபாயமும் இருக்குது. அதனால் இந்த அபாயங்களை எல்லாமே தாண்டுவதற்கு ரொம்ப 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 அமைதியோடு இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசியை தொடர்ந்து அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம்ல பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மீன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. இந்த கிரகண யோகமானது மீன ராசியில பிறந்தவங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடங்கிய பணிகள் வந்து இன்னும் முடங்குற மாதிரி இருக்க போதா. முடங்கிய பணிகள் மேலும் தள்ளி வைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதலீடுகளை தவிர்க்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. இல்லையெனில் பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல மனைவியுடைய உடல்நிலையில அக்கறை காட்ட வேண்டும். பணத்தை புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டும். இல்லைனா உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ ரொம்ப ரொம்ப மீன ராசிக்காரங்களும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நடைபெறக்கூடிய இந்த சந்திர கிரகணத்தினால இந்த ரெண்டு ராசிக்காரங்க ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆக மொத்தம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த முதல் சந்திர கிரகணத்தினால எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம், எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தோம். ஸோ பார்த்த இந்த தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் உங்களை போல் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு கவனமும் அதிர்ஷ்டத்தையும் பெற்றுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.